எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நஷ்ட வழக்கு பதியிறாரு. வழக்கு தொடரலாம். தொடரும் போது அதுல இருக்க அந்த ஷரத்துக்கள் வந்து இவர் சொல்ற அலிகேஷன், அவங்க மேல சொல்ற அலிகேஷன் வந்து கரெக்டா இருக்கணும். ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக் டாக் வந்து நீதிமன்றத்தில் எடுத்துக்க முடியாது. ஆல்ரெடி இருக்கா, நீங்க எவ்வளவு சம்பாதிச்சிருந்தீங்க, இப்போ எவ்வளவு சம்பாதிக்க போறீங்க, உங்களுக்கு என்ன ஆர்டர் வந்து கேன்சல் ஆச்சா, இதை மென்ஷன் பண்ணி கேன்சல் ஆச்சா, அந்த பெண்மணி நிராகரிப்பது மட்டுமே தவறு என்பது என்ற வாதத்தை நம்ம இங்க வைக்கிறோம். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. madhampattyrangaraj joycrizildaa மீது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஜாய் கிறிஸ்டில்டாவின் முதல் வெற்றியாக கருதப்படுகிறது. வாங்க வழக்குக்குள்ள போய் பார்ப்போம். இது என்ன ஆச்சுனாக்கா, ஜாய் கிறிஸ்டில்டா மீது madhampattyrangaraj வந்து என்ன சொல்றாருனாக்கா, எங்களுக்கு வந்து இவங்க என் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்னால என் கம்பெனியினுடைய டர்ன் ஓவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, என்னுடைய ஆர்டர்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, அதனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நஷ்ட வழக்கு பதியிறாரு. அந்த வழக்கில் இவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. இவங்க ஜாய் கிறிஸ்டில்டாவும் அவங்க தரப்பு வாதத்தை வந்து எடுத்துரைக்கிறாங்க. வாதம் நடக்கின்றது. இப்ப இந்த கேஸ்ல வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பழைய வீடியோல சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு வழக்கு தொடர்ந்தாக அது முகாந்தாரம் இருக்க முடியாது. ஏனென்றால் வழக்கு தொடரலாம், தொடரும் போது அதுல இருக்க அந்த ஷரத்துக்கள் வந்து இவர் சொல்ற அலிகேஷன், அவங்க மேல சொல்ற அலிகேஷன் வந்து கரெக்டா இருக்கணும். இப்ப நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, இப்போ பன்னெண்டு கோடி ரூபாய் இந்த மூணு மாசத்துல நான் வழக்கு தொடர்ந்த இவங்க வந்து அந்த வீடியோ வெளியிட்டதுல இருந்து நஷ்டமாயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மூணு மாசத்தினுடைய டர்ன் ஓவர், இப்ப இருக்க டர்ன் ஓவர் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அவர் இதே மாசத்துல எவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணியிருப்பாரு, அதை கம்பேர் பண்ணும்போது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கின்றோம். இப்படி பார்க்கும்போது அதுலேயும் இதுலேயும் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்ம இன்னொரு பாயிண்ட்டும் நம்ம போன காணொலியில சொல்லியிருக்கோம். அதாவது யூஸ்வலாகவே மார்கழி மாதத்துல, அதாவது ஆடி மாதம் மற்றும் மார்கழி மாதத்துல வந்து கல்யாணங்கள் நடக்காது. இவங்க வந்து அந்த பீரியட்ல அவங்க வீடியோ வெளியிட்ட பீரியடும் கிட்டத்தட்ட அந்த ஆடி மாதம் பீரியட் தான். ஆடி மாசத்துல கல்யாணம் நடக்காது. கல்யாணம் நடக்காதுனாக்கா இந்த மாதிரி கேட்ரிங் ஆர்டர்ஸ் கிடைக்காது. அதனால நார்மலாகவே அவருக்கு நஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதாவது நார்மலாகவே அவருக்கு வந்து ஆர்டர்ஸ் கம்மியாக தான் இருந்திருக்கும். அதனால இந்த ஜாய் கிறிஸ்டில்டா வீடியோ வெளியிட்டதுனால் அவருக்கு ஆர்டர்ஸ் கம்மியாயிடுச்சுன்றதை வந்து ப்ரீவியஸ் இயர் அண்ட் அதற்கு முன்னாடி இயரில் கம்பேர் பண்ண தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோம். அதே கான்செப்ட் தான் நீதிமன்றமும் எடுத்திருக்கிறாங்கன்ற மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ இந்த வழக்கில் வந்து விசாரணை பண்ணுறாங்க. இவங்க சொல்கிறாங்க, நான் வந்து இண்டிவிஜுவலாக தான் நான் கேஸை கொடுத்தேன், இண்டிவிஜுவலாக இருக்கும், இதுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டில்டா அவங்க தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. ஜாய் கிறிஸ்டில்டா தரப்பு வாதத்தையும் பார்க்குறாங்க, மாதம்பட்டி ரங்கராஜுடைய வாதத்தையும் நீதிமன்றம் பார்க்குறாங்க. இதில் பார்க்கும்போது இந்த மெயின்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, மெயின்டைனபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணிட்டு இதை சொல்கிறாங்க, இந்த வழக்கில் முகாந்தாரம் கம்மதி தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இந்த வழக்கு இப்போ தள்ளுபடி ஆகுது. இவர் ரெண்டு வழக்கு வந்து பதிஞ்சிருந்தார். பர்சனலாக ஒன்று போட்டார், கம்பெனி மூலியமா போட்டார். இப்போ கம்பெனிக்கு இவ்வளோ நஷ்டமாகுது அவ்வளோ நஷ்டமாகுதுன்னு சொல்றதை வந்து பெரிய அலிகேஷன் வந்து அதுல இருந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வழக்குல இருந்து இப்போ இவர் ஜாய் கிறிஸ்டில்டா வெளியில வந்துடுறாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து இவங்களால அந்த கம்பெனிக்கு நஷ்டம் ஆகவில்லை அப்படின்ற மாதிரி ப்ரூவ் ஆயிடுது. இப்போ செகண்டரி அந்த இண்டிவிஜுவலாக இருக்கிற வழக்கை இனிமே பார்க்க போறாங்க. அதுல மேலே தான் அவர் ஒரு வழக்கு தொடர்றாரு. இவங்க கமிஷனர் ஆஃபீஸில் போய் கொடுத்தாங்க, உமன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் வந்து என்கொயரி பண்ணாங்க. அதில் வந்து அதுக்குள்ளே இவங்களுக்கு டெலிவரி ஆச்சு, குழந்தை பிறந்தது, எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்றா பழைய கதைகள் வந்து எல்லாருக்குமே தெரிந்தது தான். அதை பற்றி நான் விவரமாக சொல்லவில்லை. இப்போ என்னன்னாக்கா, இந்த ஒரு வழக்கு தொடர்ந்து நஷ்ட ஈடுன்றது நஷ்டமாயிடுச்சுன்னு கேட்கும்போது ப்ராப்பராக வித் டாக்குமெண்ட் ப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் இந்த நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும். இந்த மாதிரி சும்மா எடுத்தாங்க வந்துன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டதுனால பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்றதை வந்து நீதிமன்றம் எடுத்துக்கல பாருங்க. அதே மாதிரி இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வர வேண்டிய இன்வாய்ஸ் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு வர வேண்டிய இன்வாய்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு, எனக்கு வர வேண்டிய ஆர்டர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்றத ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக் டாக் வந்து நீதிமன்றத்தில் எடுத்துக்க முடியாது. ஆல்ரெடி இருக்கா, நீங்க எவ்வளவு சம்பாதிச்சிருந்தீங்க, இப்போ எவ்வளவு சம்பாதிக்க போறீங்க, உங்களுக்கு என்ன ஆர்டர் வந்து கேன்சல் ஆச்சா, இதை மென்ஷன் பண்ணி கேன்சல் ஆச்சா அப்படின்றத மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால இந்த வழக்கில் ஜாய் கிறிஸ்டில்டாக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வந்திருக்குது. இந்த இதுல வந்து அவர் பர்சனலா போட்ட கேஸ் வந்து திரும்ப நடக்கும், அதுக்கே ஹியரிங் வரும். கிட்டத்தட்ட இந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை அங்கேயும் வந்து அங்க சொல்லுவாங்க. இது மெயினா என்னன்னாக்கா, நான் ஜாய் கிறிஸ்டில்டாவுக்கும் சப்போர்ட் பண்ணவில்லை, மாதம்பட்டிக்கும் சப்போர்ட் பண்ணவில்லை. ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ்ல இருந்தது இரண்டு பேருடைய தவறு தான். அதில் எந்த விதமான செகண்ட் தாட், இரண்டாவது கருத்து நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு பெண்மணியை அவர் ஏமாற்றி, அவங்களுக்கு வேலைக்கு ஏற்கனவே வேலையில் இருந்தாங்க, நல்ல ஃபேஷன் டிசைனிங் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க வேலையும் கெடுத்து இப்போ மூணு வருஷமா அவங்க வேலைக்கும் போகாம இவருக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இப்போ ஒரு குழந்தை உருவாகி குழந்தை பெற்றெடுத்த பின் அந்த பெண்மணி நிராகரிப்பது மட்டுமே தவறு என்பது என்ற வாதத்தை நம்ம இங்க வைக்கிறோம். ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்தது தப்புன்னா ஈவன் now நம்ம சொல்றோம், ரெண்டு பேருமே தெரிஞ்சுதான் இருந்தாங்க, அந்த இதுக்கே வரல. ஆனா ஒரு பெண்ணை ஏமாற்றி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த பெண்ணை விட்டு போவது என்பது ஆண்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனா அந்த பெண்மணிக்கு நீங்க பெண்மணியோட சைட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது அவருக்கு எவ்வளவு துயரம் இருக்கும் அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்திருக்கின்ற இந்த ஜாய் கிறிஸ்டில்டாக்கு சாதகமான தீர்ப்பு இந்த மாதிரி பெண்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற ஆண்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.